Kurunthogai பாடல் 19. இது பரணர் பாட்டு. மருதத்திணை. எவ்வி இழந்த வறுமையாழ் பாணர் பூயில் வரும் தலை போல புல் என்று இணைமதி வாழிய நெஞ்சே மனை மாத்து எல்லுரு மௌவல் நாறும் பல்லிருங் கூந்தல் யாரலோ நமக்கே. தன்னுடன் பிணங்கியிருந்த தலைவியின் ஊடலை நீக்க அவன் எவ்வளவோ இனிமையாகப் பேசிப் பார்த்தான். அவள் அகத்திலே மகிழ்ச்சியை உண்டாக்க என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவையும் செய்து பார்த்தான். அவள் பிணக்கு ஊடல் கோபம் தணியவில்லை. பின்னும் பின்னும் பிணங்கிக் கொண்டிருந்தாள். அதைக் கண்ட தலைவன் திண்டாடினான். தூக்கம் தாங்காமல் தவித்தான். இவள் ஊடலை எப்படி தீர்ப்பது என்று கவலைப்பட்டான். இவள் தன் பழைய தன்மையிலிருந்து மாறிவிட்டாள். நம்மிடம் அன்பற்றவள் போல இருக்கின்றாள். இனி இவள் எத்தகைய உறவு கொண்டிருப்பாளோ? ஒன்றும் விளங்கவில்லையே. நெஞ்சமே, யான் என்ன செய்வேன் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு வருந்துகின்றான். இவ்வாறு தலைவன் தன் உள்ளத்தோடு தானே பேசிக்கொள்வதை கூறுவதே இப்பாடல். பாட்டின் பொருள்: நெஞ்சே, நான் இன்னும் என்னதான் செய்ய முடியும்? இவள் மனம் கனியும்படி எவ்வளவோ இனிய மொழிகளைக் கூறினேன். இவளுக்கு என்னென்ன விருப்பமோ அவற்றையும் செய்து பார்த்து விட்டேன். இவள் உள்ளத்திலே எழுந்த ஊடல் சிறிதும் நீங்கவில்லை. மேலும் ஊடிக்கொண்டிருக்கிறாள். என் உள்ளத்தை கலங்கச் செய்கிறாள். வேள் எவ்வி என்பவன் சிறந்த கொடையாளி. உழுவித்துண்ணும் வேளாளர் தலைவன். மிழலைக் கூற்றம் என்று பெயர் பெற்ற நாட்டின் தலைவன். கடற்கரையிலே உள்ள நீழல் என்னும் ஊரிலே உறைந்தவன். யாழ் வாசிக்கும் தொழிலையுடைய பாணர்களின் வறுமையைப் போக்கி அவர்களை வாழ்வித்த தலைவன். இவனை இழந்தபின் பாணர்கள் தங்கள் தலையிலே சூடிக்கொள்ளும் பொன்மலரை இழந்தனர். அவர்கள் தலையிலே இப்பொழுது பொலிவில்லை.
இதைப்போல உள்ளத்திலே மகிழ்ச்சியும் ஊக்கமும் இல்லாமல் என் நெஞ்சமே, நீ வாழ்க! என் காதலி நமது வீட்டுத் தோட்டத்து மரத்திலே படர்ந்து மலர்ந்திருக்கும் முல்லை மலர்களைக் கூந்தலிலே அணிந்திருக்கின்றாள். அந்த மலர்கள் ஒளி வீசுகின்றன. மணமும் வீசுகின்றன. கற்புக்கடையாளமான முல்லை மலரை அணிந்த இவள் அடர்ந்த நீண்ட கூந்தலுடையவள். முன்பு போல நம்மிடம் அன்பும் ஆதரவும் காட்டாமல் பிணங்குகின்றாள். மேலும் மேலும் பிணங்கிக் கொண்டிருக்கின்றாள். இனி இவள் நம்மிடம் எப்படி நடந்து கொள்வாளோ அறியேன்.